பயங்கர பூகம்பமா போயிட்டு இருக்கு இந்த EPSTEIN FILES.
நம்ம ஊரை பொறுத்தவரையில லட்சத்தீவுகள் இருக்குது இல்லையா, கேரளாவை சேர்ந்தது. அந்த லட்சத்தீவுக்கு போகிறாங்கன்னாவே இதுக்கு தான் போகிறாங்க. பல பிரபல நடிகர்கள் லட்சத்தீவில் போய் பயங்கரமான ஃபோட்டோவெல்லாம் வரும். இன்றைக்கி வரலும் பல கேள்விகள் இருக்குது. இப்போ மோடி போயிட்டு வந்து ஊர்களுக்கெல்லாம், அதனால் நாட்டுக்கு என்ன நன்மைங்கிற கேள்வி இன்றைக்கி வரலும் இருந்துக்கிட்டு இருக்கு. எதோ நாடுகளுக்கு போனார், கேள்விப்படாத நாடு, பேரே தெரியாத நாடு, மேப்பில் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாத நாடுகளுக்கெல்லாம் அவர் போனார். எதுக்கு போனார்னு தெரியல. அதனால் இது என்ன ஒப்பந்தம் பண்ணாருன்னு தெரியல. ஃபோட்டோஸ் கூட வரல. ஆனால் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி இந்த செய்தியில் வந்து அவர் பேரும் இருக்குதுன்னாங்க. உடனடியாக நம்ம அரசாங்கம் அதை மறுத்துருச்சு.
இந்த கேஸ்ல அடிபட்டவங்க பார்த்தோம்னா எல்லாரும் உலகத்துல எல்லாமே 50 ஏஜுக்கு மேலதான். ஆனா அவங்க ஆசைப்பட்ட பெண்கள் எல்லாமே பிலோ 18, பிலோ 16.
செக்ஸு எப்போ ஆரம்பிக்குதுன்னாக்கா, பெண்ணுக்கு மாத விலக்கு வர ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்கு செக்ஸ் ஆரம்பிச்சிடுது. 50வது வயசு, 45லேருந்து 50க்குள்ளே அந்த மாத விலக்கு நின்று போகும். அது மெனோபாஸ்ன்னு அர்த்தம். மெனோபாஸ் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த செக்ஸ் உணர்வும் இருக்காது, அந்த தாய்மை உணர்ச்சி அதெல்லாம் போயிடும். ஏறத்தாழ அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த வாழ்க்கைக்கே வரமாட்டாங்க. ஆணை பொறுத்தவரையிலும் ஆரம்பிக்கிறது தான். அவனுக்கு 12, 13 வயசில், 14 வயசில் இருந்து அந்த செக்ஸ் சுய இன்பம் அனுபவிக்க ஆரம்பிக்கிறான் இல்லையா, அதுக்கப்புறம் சாவர வரலும் ஆணுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆணுக்கு செக்ஸ் போகவே போகாது.
இன்னைக்கு நம்ம கூட DR KANTHARAJ sir தான் இணைஞ்சிருக்காரு. அவர் கூட பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசலாம். சார் வணக்கம் சார். சார் இன்னைக்கு பார்த்தோம்னா சமீபமா இந்த EPSTEIN FILES அப்படின்ற அந்த அந்த கேஸ் சம்பந்தப்பட்ட நிறைய தலைவர்கள் அந்த நேம்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த கேஸ் பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு ஐலாண்டுல அண்டர் 16 அண்டர் 18 பெண்களோட பல்வேறு உலக தலைவர்கள் அவங்களோட பாலியல் ரீதியா உறவு வச்சுக்கிட்டதா ஒரு தகவல். இந்த தகவல் சம்பந்தப்பட்ட பல்வேறு நேம் இப்ப வந்திருக்கு. அதுல அனுமானத்தின் அடிப்படையில ட்ரம்ப், அப்புறமேட்டு பல்வேறு அமெரிக்க முன்னாள் அதிபர்கள் நேமு, அப்புறம் இப்ப ரீசெண்டா நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடி அவரோட நேம்லாம் இப்ப அதோட சம்பந்தப்பட்டதா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் வந்து முழுக்க முழுக்க பீடோபைல் சம்பந்தப்பட்ட கேஸாக தான் இருக்கு. அண்டர் 18 அண்டர் 16. முதல்ல இந்த பீடோபைல் அப்படின்றவங்க யாரு, அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி ஒரு வக்கரம் வருது?
செக்ஸுங்கிறத வந்து பெண்ணை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு வந்து மாத விலக்கு வருது இல்லையா, பெரிய பெரிய மனுஷன் ஆகிட்டான்றீங்களா, அதுலேருந்தே செக்ஸ் வர ஆரம்பிச்சோம்.
ம் ம்
செக்ஸ் உணர்வு உணர்வு, அதாவது தாயாகுவதற்கு அந்த பெண் தயாராகிட்டான்னு அர்த்தம். அதே மாதிரி தான் ஆணை பொறுத்தவரையிலும் சுய இன்பத்தில் இறங்குவான்.
ம் ம் ம்
ஸோ எந்த வயசில் சுய இன்பத்தில் இறங்குனா அவன் தந்தை ஆகிறதுக்கு தயாராகிட்டான், செக்ஸுக்கு தயாராகிட்டான்னு அர்த்தம்.
ம் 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 ம்
ஆணை பொறுத்தவரை 16 வயசு, பெண்களை பொறுத்தவரையிலும் நம்ம ஊரில் 13 வயசு சொல்கிறாங்க. பட் பல பெண்கள் வந்து 9 வயசுலேயே வந்துடுறாங்க. அதனால தான் நம்ம ஊரில் அமெரிக்காவில் ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, சிறுமிகள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக வந்தாங்க.
ம்
சைல்டு ப்ரெக்னென்சி நிறையா இருந்தது.
ம்
நான் அப்போ அமெரிக்காவில் இருந்தபோது மிகப்பெரிய ப்ராப்ளம்.
ம்
10 வயசு 12 வயசு இருக்குது, அப்போ தான் மெச்சூர் ஆகிருப்பான், ப்ரெக்னெண்ட்டாக இருப்பான். அது அது ஒரு பெரிய ஒரு ஒரு 5-6 வருஷம் பெரிய இதாகி அப்புறம் ஒரு அளவுக்கு தெளிவு வந்து இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிருது, அல்லது செய்திகள் வர்றதில்லை. அதனால் செக்ஸு எப்போ ஆரம்பிக்குதுன்னாக்கா, பெண்ணுக்கு மாத விலக்கு வர ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு செக்ஸ் ஆரம்பிச்சிடுது. ஆனால் பெண்களை பொறுத்தவரையிலும் மாத விலக்கு வர ஆரம்பித்தது மெனார்கின்னு பேர். இப்போ 50வது வயசு, 45லேருந்து 50க்குள்ளே அந்த மாத விலக்கு நின்று போகும். அது மெனோபாஸ்ன்னு அர்த்தம். மெனோபாஸ் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த செக்ஸ் உணர்வும் இருக்காது, அந்த தாய்மை உணர்ச்சி அதெல்லாம் போயிடும். ஏறத்தாழ அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த வாழ்க்கைக்கே வரமாட்டாங்க. ஆணை பொறுத்தவரையிலும் ஆரம்பிக்கிறது தான். அவனுக்கு 12, 13 வயசில் 14 வயசில் இருந்து அந்த செக்ஸ் சுய இன்பம் அனுபவிக்க ஆரம்பிக்கிறான் இல்லையா, அதுக்கப்புறம் சாவர வரலும் ஆணுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆணுக்கு செக்ஸ் போகவே போகாது. அது அது அதுதான் ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கு இருக்கிற வித்தியாசம். அதனால் நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்கெல்லாம் வந்து என்ன 16 வயசு 15 வயசு அந்த பெண்களுக்கெல்லாம் தாராளமாக இருக்கும். அது அந்த அந்த காலத்தில் லொலித்தான்னு ஒரு நாவல் வந்தது. அந்த நாவலை என்னன்னா, அந்த லொலித்தாங்கிற பொண்ணை பார்த்து லைக் பண்ணி அந்த பொண்ணுக்கு வந்து 14 வயசு, அந்த பொண்ணை அனுபவிக்கணுங்கிறதுக்காக அவங்க அம்மாவை அவங்க கல்யாணம் பண்ணிக்குவோம். கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணோட தான், அந்த இந்த சின்ன பொண்ணோட தான் செக்ஸ் வச்சுக்குவோம். அதுதான் கதையை. அன்றைக்கி அது வந்து பெரிய கான்ட்ரவர்ஷியல் நாவலாக வந்து தடையெல்லாம் விதிக்கணும்லாம் சொன்னாங்க. அது உலக புகழ்பெற்ற நாவல், ஒரு ரஷ்யன் எழுதின நாவல் அது. அதனால் இதெல்லாம் வந்து எல்லா காலத்திலுமே உள்ளது, எல்லா காலத்திலுமே உள்ளது. அதனால் இந்த செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு அந்த ஏஜ் நீங்கள் சொல்கிறீங்களே, அவங்களுக்கு உணர்வுலாம் இருக்கும்ல, தாராளமாக எல்லாமே இருக்கும். இன்னொரு நம்ம ஊரில் இருக்கிற ஒரு மூட நம்பிக்கை என்னன்னா, அந்த காயகல்பம் சாப்பிட்டு இளமையாகவே இருக்கிறதுக்கும் ஆயுளை நீடிக்கிறதுக்காகவும் சில யாகங்கள் வளர்த்தும் போது பருவம் வர வந்த பெண்கள் அந்த பெண்ணோட உடல் உறவு கொள்ள வைப்பாங்கன்னு. அது மாதிரி ஒரு பிரபல அரசியல் தலைவர் ஒருத்தர், பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பிரபல நடிகையினுடைய மகளை வந்து மாதிரி வச்சு இளமைக்காக பண்ணார் அப்படின்ற ஒரு தகவல்லாம், கல்யாணமே பண்ணிட்டாருங்கிறதெல்லாம் கூட ஒரு செய்தியாக இருந்தது. எல்லா ஊர்லேயும் உள்ளது அது.
ஓகே.
அதனால் இது வந்து நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இது அந்த அப்போவே பெருசாக அடிபட்டுச்சு. சொல்லப்போனால் சில நாடுகளுக்கு சில பேர் ஏன் போனாங்கன்னே தெரியல. இது இன்றைக்கி வரலும் பல கேள்விகள் இருக்குது. இப்போ மோடி போயிட்டு வந்த ஊர்களுக்கெல்லாம், அதனால் நாட்டுக்கு என்ன நன்மைங்கிற கேள்வி இன்றைக்கி வரலும் இருந்துக்கிட்டு இருக்கு.
இருக்கு. ஆமா, எல்லா நாடுகளுக்கும்.
எப்போ எதோ நாடுகளுக்கு போனார், கேள்விப்படாத நாடு, பேரே தெரியாத நாடு, மேப்பில் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாத நாடுகளுக்கெல்லாம் அவர் போனார். எதுக்கு போனார்னு தெரியல. அதனால் இது என்ன ஒப்பந்தம் பண்ணாருன்னு தெரியல, ஃபோட்டோஸ் கூட வரல. ஆனால் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி இந்த செய்தியில் வந்து அவர் பேரும் இருக்குதுன்னாங்க. உடனடியாக நம்ம அரசாங்கம் அதை மறுத்துருச்சு. அது தெரியாது, என்னன்னு தெரியாது, ஆத்தென்டிக்காக நமக்கு தெரியாது.
ஓகே.
அமெரிக்க அதிபர்களில் வந்து நீங்கள் பில் கிளின்டன் வந்து மோனிகா லெவின்ஸ்கியோ என்னமோ அந்த அம்மா பேர், அந்த பொண்ணோட ஒரு உறவு கொண்டுக்கிட்டு இருந்தாலும் இப்போ அதுதான் அன்றைக்கி பெரிய இஷ்யூவாகவே ஆச்சு. இஷ்யூவாகவே ஒரு தேர்தலே பாதிக்கிற அளவுக்கு போச்சு. ஹிட்லரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தீவிரமான பிரம்மச்சாரி அவர். ஆனால் ஈவா பிரன்னுங்கிற ஒரு பெண்ணோட அவர் தொடர்புல இருந்தார். உலக மகா யுத்தத்தை, ரெண்டாவது யுத்தத்தில், உலக யுத்தத்தில் தோக்கிற நிலைமை வந்து ஏறத்தாழ இங்கிலாந்தை வந்து ஜெர்மனியை பிடிக்கிற நிலைமைக்கு வந்து உள்ள வர்ற நிலைமையில அந்த ஈவா பிரானை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்போ தான் எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, நம்ம ஹிட்லருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அந்த கல்யாணம் தான் அவருடைய வாழ்க்கையில் நடந்த கடைசி விஷயம். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன ஆனாருன்னு இன்றைக்கி உள்ள அவர் செத்து போனதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லை. பெர்லின் மாளிகையில் வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு இது இருந்ததாகவும் அதில் வெள்ளத்தை வரவழைச்சு அதில் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாருங்கிறது கதைகளாக சொல்லப்படுறதை விட ஆதாரம் கிடையாது. ஹிட்லரை போல் அந்த சிகரெட் குடிக்கிற பழக்கம் கிடையாது, குடிக்கிற பழக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது. நான் வெஜிடேரியன் சாப்பிடாம சைவமாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு ஆள் கடைசியில் இதெல்லாம் செஞ்சார். ஸோ இந்த கதைகள் வந்து எல்லா தலைவர்களை பற்றி நிறையா இருக்கு. நம்ம ஊர் தலைவர்களை பற்றி எல்லாம் கூட இருக்கு.
சார் அதே மாதிரி இந்த கேஸ்ல அடிப்பட்டவங்க பார்த்தோம்னா எல்லாரும் உலகத்துல எல்லாமே 50 ஏஜுக்கு மேலதான், 50 ஏஜுக்கு மேலதான். ஆனா அவங்க ஆசைப்பட்ட பெண்கள் எல்லாமே பிலோ 18, பிலோ 16, இந்த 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 மாதிரி ஒரு மனநிலை உளவியல், இது என்ன மாதிரியான உளவியல்?
அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். இளமையாக இருக்கிறதுக்கு கன்னி பருவத்துக்கு வந்த புதுசு, அதாவது புதிதாக பருவம் அடைந்த பெண்களோட செக்ஸ் வச்சுக்கிட்டாக்கா இளமையாக இருக்கலாங்கிறது நம்முடைய நாட்டில் இருக்கிற ஒரு நம்பிக்கை. அது மாதிரி பெரிய அரசியல் தலைவர்கள், ஒரு பிரபல அரசியல் தலைவர் அவர் வந்து ஒரு பிரபல நடிகனுடைய மகளை கட்டிக்கிட்டாருங்கிற பேரெல்லாம் இருந்தது. அதுக்காக அவர் வீடெல்லாம் கொடுத்தாரு அப்படி இப்படிலாம் இருக்குது. அது மாதிரி எல்லா நாடுகள்லையுமே அது மாதிரி நம்பிக்கைகள் உண்டு. ஜஸ்ட் மெச்சூரான பெண்கள் அந்த பெண்ணோட வந்து உறவு வச்சுக்கிட்டாக்கா இந்த இளமையாகவே இருக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. சில பேர்கள் இதே வேலையாகவே சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க. இளமையாக இருக்கணும்.
இது மட்டும் தான் ரீசனா இருக்குமா சார்? சரி, இன்னும்
இளமை, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் எல்லாமே அதில் கிடைக்குது இல்லை.
ம் ம்
இளமையாக இருக்கிறதுனா இது எல்லாமே சேர்ந்தது தான். அதனால் இப்போ வசதியாக இருக்கவங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க.
சார் இந்த கேஸ் பத்தி நீங்க கேள்விப்பட்ட தகவல்லாம் என்ன? ஏன்னா இன்னைக்கு பயங்கர பூகம்பமா போயிட்டு இருக்கு இந்த EPSTEIN FILES. Sir அந்த ஒரு தீவு மாதிரி இருக்கிறதாவும், ஒரு 2000 செக்ஸ் வீடியோக்கள் இருக்கிறதாவும், பல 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 ஆயிரக்கணக்கான போட்டோஸ்கள், பல உலக தலைவர்களோட போட்டோஸ்கள் இருக்கிறதாவும் சொல்றாங்க. நீங்க கேள்விப்பட்ட விஷயம், நீங்க பார்த்த விஷயங்கள் என்னென்ன?
நம்ம ஊரை பொறுத்தவரையில லட்சத்தீவுகள் இருக்குது இல்லையா, கேரளாவை சேர்ந்தது.
ம்
அந்த லட்சத்தீவுக்கு போகிறாங்கன்னாவே இதுக்கு தான் போகிறாங்க. பல பிரபல நடிகர்கள் லட்சத்தீவில் போய் பயங்கரமான ஃபோட்டோவெல்லாம் வரும். இப்போ நடிகர்கள்னு எடுத்துக்காதீங்க, பல பிரபலமானவர்கள் அவங்களுடைய படங்கள்லாம் வரும்.
ஓகே.
அதுக்கு இதுக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க.
சார் நம்மளோட பிரதமரை பத்தி இந்த செய்தி வந்த உடனே இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உடனே இல்லைன்னு சொல்லி அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது திட்டமிட்ட சூழ்ச்சி இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. உடனடியா அந்த ரிப்ளை எப்படி பாக்குறீங்க?
இல்லாட்டி போனாக்க இந்நேரம் இப்போ ஆயிரக்கணக்கு நீங்கள் தான் மொதல் ஆடி இதை வந்து கேட்குறீங்க.
ம் ம்
இந்நேரம் அவங்க யூடியூப் பூரா வந்து கேட்டு போட்டு வெளுத்து வாங்கியிருப்பீங்களே.
ம் ம்
செய்தி அதுக்கு மேலே பரவக்கூடாதுங்கிறதுக்காக தான் நிறுத்திவிட்டாங்க. அதனால் அது உடனடியாக அந்த ரியாக்ட் பண்ணது நல்லது தான்.
உடனடியா ரியாக்ட் பண்ணது நல்லதுதான் சார்.
இதெல்லாம் அந்தரங்க விஷயங்கள், அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம அரசு பணத்தை எடுத்துக்கிட்டு போய் செலவு பண்ணால் தான் பிடிச்சிட்டு போக முடியும். அவர் சொந்த காசுல போயிட்டு வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ பாஜக தலைவர் KT Raghavan வந்து ஒரு பெண்களோட இருக்கிற ஒரு ப்ளூ ஃபில்மை வந்து விட்டாங்க. அது வந்து கேட்டபோது சொன்ன அவர் ஜாலியாக இருந்திருக்கார், செலவு அவர் சொந்த செலவில் இது பண்ணியிருக்காரு, அவர் என்ஜாய் பண்ணுறது. நீ ப்ளூ ஃபில்ம் எடுத்திருந்தாக்கா அதை நீயே கொண்டு வந்து வெளியே விட்ட, நீ தான் அயோக்கியன், அவருடைய அந்தரங்கத்தில் தலையிட்டு இருக்கிற. இப்போ இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது அந்த பாதிகா பெண்கள். என்னை பலவந்தப்படுத்தி இது செக்ஸ் வச்சுக்கிட்டாருன்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் அது கேஸு. இல்லாட்டி போனால் அவங்க ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமாக சேர்ந்து செக்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அது எப்படி நீ நானும் தலையிட முடியும்? அவ்வளோதான்.
சரி, இந்த கேள்வி கேட்கணும்னு நிறைய பேர் இருக்காங்க. உலக தலைவர்கள் போறாங்க, அது அவங்களோட விருப்பம், இதையே மத்தவங்க கேட்கணுன்ற கேள்வி எழுது.
உலக தலைவராக இருக்கிறதுனாலேயே தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ வந்து காந்தி இருந்தார், அவர் கைத்தடி யூஸ் பண்ணுறது போல் ரெண்டு பெண்களை வச்சுக்கிட்டு அவங்க தோளில் கை போட்டுக்கிட்டு தான் வந்தார்.
ம்
அப்போ என்ன ஆச்சுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனைக்கு உரிய விஷயமா விவாதிக்கப்பட்டுச்சு. நவகாளி யாத்திரையில வந்து இந்து முஸ்லீம் கலவரத்தை நிறுத்தத்துக்காக நவகாளி யாத்திரை போகும்போது வங்காளத்தில் என்ன சொல்லிட்டாங்க, அந்த ரெண்டு பெண்களோட வந்தாக்க காந்தி உதப்போன்ட்டாங்க. அப்போ தான் வந்து அந்த பெண்களை அமுச்சிட்டு இவர் தனியாக வந்தார்.
ம்
ஆனால் அவர் சாகும்போது கூட அந்த பெண்களோட வந்தபோது தான் சுட்டு விட்டாங்க.
ஸோ இந்த
இதெல்லாம் வந்து நம்ம கேட்க முடியாது. அதுதான் ஐயர் ஜோகருங்கிற ஒரு காமெடியன் வந்து ஒரு கேள்வி பதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சுயசரிதை நீங்கள் எழுதுவீங்களா அப்படின்னு.
ம் ம் ம்
அது காந்தி எழுதுனா சத்திய சோதனை, நான் எழுதுனா போர்னோகிராஃபி ஆபாச புத்தகமாக இருக்கும்.
ம் ம் ம்
அவர் என்ன வேணாலும் பண்ணலாம், அவர் வந்து தெய்வம்னு எடுத்துக்குவாங்க, என்ன வந்து ஆபாசக்காரன்வாங்க.
ம்
அதில் இன்டைரக்டாக ஹிண்ட் பண்ணார்.
சார், அதே மாதிரி இந்த விஷயத்த முன்னாடி 1 இயர் முன்னாடியே நம்மளோட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருப்பாரு, அமெரிக்கா விடுக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு இந்தியா அடிபணிந்து போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. போன வருஷம் சொன்னாரு. ஒருவேளை இதை மனதில் வச்சுதான் சொன்னாரான்னு தெரியல.
தெரியாது. முடிச்சு போகிறதுன்னு எடுத்தாக்க எதை வேணாலும் சேர்த்து முடிச்சு போட்டு போகலாம், அவ்வளோதான். அதனால் அப்படியெல்லாம் நம்ம வந்து வதந்திகளை கிளப்ப முடியாது. அது வந்து ஆதாரபூர்வம் இல்லாமல் நம்ம வந்து பேசுறது தப்பு.
பேச சார், அதே மாதிரி அமெரிக்கா இப்ப புதுசா பல்வேறு விதிகள் போட்டிருக்காங்க, கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க. அவங்களோட விவசாய பொருட்களை வாங்கிக்கணும், ஆயில் நீங்க ரெக்ரூட் பண்றது நாங்க சொல்ற இடத்துல தான் ரெக்ரூட் பண்ணணும், இந்த மாதிரி பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க. ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதை பிரதமர் மோடி அவர்கள் ஒத்துக்கிட்டதாகவும் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த EPSTEIN FILES வந்து அமெரிக்கால இருந்து தான் லீக் ஆகுது, எங்க மோடி அவர்களோட பேர் கெட்டு போயிருமோன்றதுக்காக இந்த அவங்க சொல்ற கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் மோடி ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி தகவல் போகுது. இது எப்படி பாக்குறீங்க?
இதுக்கெல்லாம் நம்ம வந்து விளக்கம் சொல்லவே முடியாது. ஆதாரம் இல்லாமல் நம்ம பேசவே முடியாது. அந்த எப்ஸ்டீன் ஃபைலை பற்றி வரும்போது அவங்க உடனடியாக மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அது சம்மந்தமாக நம்ம வந்து பேசுறது அர்த்தம்.
பேச முடியாது சார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து அமெரிக்காட்ட விவசாய பொருட்கள் வாங்குறதாவும் அப்புறம் வெனிசுலா கிட்ட ஆயில் ரெக்ரூட் பண்றதாவும் முடிவு பண்ணியிருக்காங்க. இப்ப ரஷ்யா கிட்ட தான் நம்ம முக்கால்வாசி வாங்கிட்டு இருக்கோம். இப்ப ரஷ்யா இப்பதான் வந்துட்டு போனாரு, அவங்க ரஷ்ய அதிபர் புதின் வந்துட்டு போனாரு. இப்ப அமெரிக்காவுக்கு சாதகமா நம்ம போனா இது எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாகும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வெனிசுவேலாங்கிறது ஒரு தனி நாடுங்க.
அதனுடைய ஜனாதிபதியை வீட்டுக்குள்ளார போய் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அமெரிக்கா கைது பண்ணிட்டு போது மக்கள் பேசாம தான் இருக்கிறாங்க. இது எப்படின்னாக்கா பாகிஸ்தான் பிரதமர் வந்து மோடியை வந்து டெல்லியில வந்து கைது பண்ணிட்டு போனாக்கா என்ன என்ன நினைப்பீங்க?
ம் ம் ம்
ஏறத்தாழ அது மாதிரி. அது இன்னைக்கு ஒன்றும் உலக நாடுகள் ஒன்றும் பெருசாக எதிர்த்து பேசலையே, சைலண்டாக தான் இருக்காங்க. அது வெனிசுவேலாவில் ஒன்றும் பெரிய கலவரம் நடந்த மாதிரி கூட ஒன்றும் தெரியலையே. அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ட்ரம்ப்பை முறைச்சிக்கிட்டா என்ன வேணாலும் அவங்கிற பயங்கரமான ஒரு பயங்கரவாதியாக தான் நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு.
ம் ம் ம்
வெனிசுவேலாவில் பெட்ரோல் வாங்குறியா இல்லையானா வாங்க முடியாதுன்னாக்கா அமெரிக்கா பணம் எடுத்து வந்தாலும் வரும், சொல்ல முடியாது, என்ன பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு ட்ரம்ப்பினுடைய நடவடிக்கைகள் எதுவுமே ஒரு வரமுறைக்குள்ளாரையோ ஒரு விதிமுறைகளுக்குள்ளாரையோ இருக்கிற மாதிரியே தெரியல. என்ன வேணாலும் பண்ணுறாரு, கேட்கறதுக்கும் ஆள் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒன்று இருக்குது, என்னத்துக்கு தண்டத்துக்கு செலவு பண்ணுறாங்கன்னு தெரியல.
ம்
அது அது ஒரு அளவும் பேச மாட்டேங்குது. இதுக்காக தானே ஐக்கிய நாடுகள் சபை வச்சாங்க. என்னத்த பண்ணுறாங்க? எந்த நாடும் வந்து அதை கண்டித்து பேசலையே. எப்படி இன்னொரு நாட்டுக்குள்ளார நீ போகலாம் அப்படின்னு கேட்கலையே. ஆனால் இதெல்லாம் வந்து இன்னைக்கு போகிற போக்கில் வந்து எந்த உலகம் வந்து ஒழுங்காக சுற்றிக்கிட்டு இருக்கிறத தவிர உலகத்தில் வேறு எதுவுமே இதாக இல்லை. மாதம் பிப்ரவரி வந்துருச்சுங்க, இன்னும் குளிருது. போர்வை போத்திக்க வேண்டியிருக்கு, போத்திக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. ஸ்வெட்டர் போடுற அளவு குளிருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகமும் தப்பு தப்பாக போயிட்டு இருக்குது. அப்படியே உலகம் சுத்துறதே தப்பாக இருக்கும்போது பருவநிலையெல்லாம் மாறுதுன்னும் போது அதில் வாழ்கிற நாம மாத்திரம் எப்படி இருப்போம்?
சார், இப்போ ரஷ்யா விட்டு நம்ம இப்போ ரஷ்யா கிட்ட நம்ம அப்போஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப நட்பு நாடு ரஷ்யா. இப்பதான் புதின் வந்து பாராட்டிட்டு போனாரு, இந்தியா ரஷ்யா உறவு வந்து ரொம்ப பயங்கரமா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு. இப்ப ரஷ்யா கிட்ட ஆயில் ரெக்ரூட் பண்றதை நம்ம கம்மி பண்ணிட்டா, படிப்படியா கம்மி பண்றதா பிரதமர் சொன்னதா ட்ரம்ப் சொல்றாரு. இப்ப ரஷ்யாவோட உறவு நமக்கு எந்த அளவு முக்கியம்னு பாக்குறீங்க?
ரஷ்யா கிட்டேயோ இது அந்த நாடுகள்கிட்ட எல்லாம் இருக்கு. ஏன்னா அது எல்லைப்புற நாடுகள் இல்லை. அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, சைனாவை பகைச்சிக்க கூடாதுங்கிறது நமக்கு இது இருந்தது.
ம்.
ஏன்னா எல்லை வடக்க நீங்கள் அருணாச்சல் பிரதேஷ் போன்ற இடங்களுக்கு போனீங்கன்னா ஒரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலைக்கு அந்த பக்கம் சைனா, இந்த பக்கம் இது. அந்த மலை ஒன்றும் பெரிய உயரமான மலை கூட இல்லை. நான் சாதாரணமாக ஏறி அந்த பக்கம் போய் இறங்கிடலாம், அவ்வளோ சின்ன மலை. அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா, இது சைனா கிட்ட நம்ம வந்து நட்பாக இருக்கிறது நமக்கு நல்லது. அதே தான் பாகிஸ்தான் கூட நட்பாக இருக்கிறது நமக்கு நல்லது. அதெல்லாம் எல்லைப்புற நாடுகள். பங்களாதேஷ் கூட, பங்களாதேஷ் அப்போ இல்லை இருந்தது, நேபாளத்தோட நட்பார். இதெல்லாம் நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள். ஆனால் நம்முடைய வெளியுறவு கொள்கையிலே பாருங்க, நம்ம சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகள் நம்மளை அப்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. இலங்கை துக்குடா துக்குடா இலங்கை, அது கூட நம்மளை உதைக்கிறதுக்கு வருது. அதனால் நம்ம ரஷ்யா வந்து எங்கேயோ இருக்குது, ரஷ்யாவுடைய எல்லை நமக்கு தொடரலை நம்ம. அதனால் ரஷ்யா வந்து நம்மளை எதிர்த்ததுன்னா நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டியது.
இந்தியா பாகிஸ்தான் கூட போர் வந்தப்ப அந்த நாட்டோட ராணுவ தளவாடங்கள் வச்சுதான் நம்ம சண்டை போட்டோம்.
அதெல்லாம் இருந்தால் கூட சைனா வந்து நம்ம ஆக்கிரமித்த போது ரஷ்யா நம்ம கை கொடுக்கலையே.
ம். ஓகே.
அது நாங்களும் கம்யூனிஸ்டா அவங்களும் கம்யூனிஸ்டா, அவங்கள நாங்கள் அப்போஸ் பண்ண மாட்டோம்னு காலை வாரி தான் விட்டுச்சு.
ஆ ஆ ஆ. Okay okay.
அப்போ தான் நேரு வந்து மனசு உடைஞ்சி அதில் தான் டிப்ரெஷன் வந்து சேர்ந்தார். அந்த நேரத்தில் எந்த அமெரிக்காவை நேரு வந்து பகைச்சிக்கிட்டு இதாக இருந்தாரோ அந்த அமெரிக்கா தான் வந்து
ம்.
சைனாவை வார்ன் பண்ணிச்சு, இதுக்கு மேலே தான் வந்து தொலைச்சிருவான்னுச்சு. அதுக்கப்புறம் தான் சைனா பேசாமல் போயிடுச்சு.
இப்ப பிரதமர் மோடி அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் சொல்றாங்க, அது அமெரிக்காவோட உற்பத்தி பொருட்களை நாங்க வாங்கிக்கிறோம் வரி இல்லாம, அதே மாதிரி இந்த அவங்க விவசாய பொருட்கள் எல்லாத்தையும் இறக்குமதி பண்றதா சொல்லியிருக்கிறதாவும் அவங்க ஆயில் ரெக்யூட் பண்றதாவும் சொல்லியிருக்காங்க. இது நம்மளோட விவசாயிகளுக்கு எந்த அளவு பாதிப்பு ஏற்ப?
இல்லை, அந்த சில விதைகள்னா வீரியமான விதைகள்னா அங்கேருந்து வாங்குறது நம்ம விவசாயத்துக்கு பயனடைகிறது. ரெண்டாவது, நம்ம அந்த பயிர்களை விளைவிச்சு நம்ம அமெரிக்காவுக்கு திருப்பி வித்தரலாம். இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கன்சியூமர், அதாவது வாடிக்கையாளர்னு எடுத்தீங்கன்னா அமெரிக்கா தான். அதனால தான் அமெரிக்காவை யாரும் பகச்சிக்காம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, பொருள்களை வாங்குற இது வாங்குபவர்கள் இருக்கவங்க பூரா அமெரிக்காவில் இருக்காங்க. அதனால தான் இப்போ பாருங்க, வந்து அந்த 50% வரி போட்ட உடனே யார் அடிபட்டா முதல்ல அடிபட்டாங்கன்னா திருப்பூருக்கு இவங்க தான், பனியன் கம்பெனிக்கு. ஏன்னா அமெரிக்கா தான் பிக்கஸ்ட் பையர். இவங்களா ஒன்றும் பண்ண முடியல, வாங்க முடியல, கொடுக்க முடியல. 3000 கோடிக்கு லாஸ் வந்தது நாங்கள் உடனே. அதனால அவங்க யார் நம்முடைய கன்சியூமரோ அவங்க கிட்ட நம்ம மரியாதை இருக்கணும். என்னுடைய வாடிக்கையாளர்கிட்ட நான் மரியாதை இருக்கணும். அங்கே அது அந்த ஊரு விட்டு வெளியே இருக்கிற ஒரு பெரிய கோடீஸ்வரர் அவர் பெரிய ஆளுங்கன்னாங்க, அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. இந்த என் தெருவில் இருக்கிற இந்த 10 கடைக்கார இதுவங்க எல்லாம் வாடிக்கையாளர்கள் வர்றாங்களா, அவங்களுக்கு தான் நம்ம மரியாதை கொடுக்கணும். அதுதான் வியாபாரம்.
ஓகே.
அது மாதிரி பார்க்கும்போது பிக்கஸ்ட் பயர், பிக்கஸ்ட் கன்சியூமர், பல நாடுகளில் வந்து பொருளை இறக்குமதி பண்ணி வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு நாடுன்னு எடுத்தீங்கன்னா அமெரிக்கா.
ஓகே.
அதனால தான் அவங்க சொல்றதை நம்ம கேட்கறது தப்பு இல்லைங்கிறது தான் நம்முடைய.
ஓகே சார். சார், அதே மாதிரி நம்ம ராகுல் காந்தி சொல்லியிருப்பாரு, அவரோட நேமை காப்பாத்திக்க இந்திய மானத்தை அடமானம் வச்சுட்டாரு மோடி, அமெரிக்கா அடமானம் வச்சுட்டாரு. ராகுல் காந்தி தொடர்ந்து ப்ரெஷர் போடதான் ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. ஆளுகின்ற கட்சியின் மீது இப்ப எவ்வளவு அழுத்தம் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க மோடி மேல?
ட்ரம்ப்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா இருக்குதுங்க. பகல்காம் தாக்குதலில் வந்து அவங்க வந்து நம்ம ரஃபேல் விமானங்கள்லாம் போட்டு அடிச்சு நிமித்தி விட்டாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக வெளியே சொல்லலை, அப்போ மறைக்க பார்த்தோம். ஆனால் பிபிசி அதை அப்படியே ஆதாரபூர்வமாக எல்லாம் படமெல்லாம் போட்டு காட்டிவிட்டான். அந்த ஒரு தாக்குதல்லேயே வந்து 3000 கோடி 4000 கோடிக்கு பக்கமாக பெரிய லாஸ் வந்துருச்சு. அழிக்கவே முடியாது, உடைக்கவே முடியாது, தடுக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன ரஃபேல் விமானம் 10 விமானத்தை அடிச்சு உடச்சு விட்டான். அதை வந்து நம்ம ராணுவ தளபதியை சிங்கப்பூர்ல பேட்டி கொடுக்கும்போது, ஆமாம் நம்ம ராணுவ தளபதி நமக்கு பெரிய லாஸ் தான் ஆச்சுன்னாங்க. பகல்காம் தாக்குதலில் இந்தியாவுக்கு தான் இழப்பு ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் நம்ம மறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் வந்து ட்ரம்ப் வந்து அந்த போரை நிறுத்தாமல் இருந்திருந்தா நம்ம என்ன இருப்போம்னு தெரியாது. அதனால தான் ட்ரம்ப் சொல்கிறத கேட்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி பல நாடுகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்களே. ரஷ்யா வந்து என்னைக்கு உளுந்து போச்சோ, பொருளாதாரத்திலையும் அரசியல் ரீதியாக உளுந்து போச்சோ, அதுக்கப்புறம் இன்னொரு வல்லரசு இல்லை. அன்னைக்கு வந்து அமெரிக்கா இது செஞ்சாலும் ரஷ்யாவால் இப்போ எதிர்க்க முடிஞ்சுது. அன்னைக்கு ரஷ்யாவும் சமமான அளவில் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லையே ரஷ்யா. அதனால தான் இன்றைக்கி ரஷ்யா இல்லை அமெரிக்காவை கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
சார், இன்னைக்கு வந்து இந்த EPSTEIN FILES அது பூகம்பமா வந்துட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
எதை சிக்கிட்டு இருக்காங்க, எடுத்து வழி விட்டாங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். இது அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
அவ்வளோதான் எடுத்துட்டு.
ஓகே சார், இப்ப இந்த பிரச்சனைகள் மேலும் மேலும் தொடர்ந்தா இப்ப காங்கிரஸ் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அது இதை வந்து பெருசாக கேஷ் இன் பண்ணலாம், அவங்களுக்கு அந்த அளவுக்கு புத்தி இருக்குதான்னு பார்க்கணும்.